ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்றைக்கி ஒரு பதிவு போட்டிருக்கேன். நம்ம எங்கள் பப்பி குட்டியை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எங்கள் பப்பி குட்டி எப்படி இருக்கு பாருங்கள். நான் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த குட்டி நாய்க்குட்டி சின்னதில் பிடிச்ச 10,000 ரூபாய்க்கு பிடிச்சி கொண்டு வந்து பார்த்துருங்க. நான் அந்த வீடியோ காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பப்பி குட்டி பாருவாங்க. பப்பி குட்டி எப்படி இருக்கு பாருங்க. நல்லா படம் தூங்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க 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 பாருங்க. பப்பி குட்டி ஓடியா ஓடியா ஓடியா. பப்பி குட்டி உன்னை வீடியோ போட்டுங்க ஓடியா. பப்பி குட்டி பாரு பாரு பாரு. பார்த்தீங்களா எங்கள் பப்பி குட்டி எப்படி பார்க்குறீங்களே? எங்கள் பப்பி குட்டி வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஆனால் 10,000 கொடுத்து வாங்கினேன் இப்போ. ஆனால் நான் சாப்பிட தான் சாப்பிடுவேன். எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்கிறாங்க, அந்த சாப்பாடு வைங்க இந்த சாப்பாடு வைங்கன்னு சொல்லுவாங்க. நான் எது எது சாப்பிட்றமோ அதுதான் என் பப்பி குட்டி சாப்பிடுது. ஆனால் நல்லா அது ஒன்றும் பரவாயில்ல. நான் எதுவும் கழிக்காது. எந்த சில நாய் வந்து சில பப்பி நாயின்னு சொல்லக்கூடாது, சாரி சாரி மன்னிச்சிடுங்க. எங்கள் பப்பி வந்து சில பப்பிலாம் அப்படி அது சாப்பிடாது இது சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பப்பி வந்து எல்லாமே சாப்பிடும். நான் சாப்பிட்றதான் சாப்பிட மாட்டேங்க. எங்கள் பப்பி பார்த்தீங்களா? எங்கள் பப்பி குட்டி எல்லாருக்கும் பாய் சொல்லு. பப்பி குட்டி பா ஓடியா. பப்பி குட்டி பாரு. எங்கள் பப்பி குட்டி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பற்றில எங்கள் பப்பி குட்டியை பார்த்தோன்னே அப்படியே உங்களுக்கு முறைச்சி பார்க்குது பாருங்க. எங்கள் பப்பி குட்டி, பப்பி குட்டி மோ ஓடியா பாய் சொல்லு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. பப்பி குட்டி ஓடியா ஓடியா. எப்படி பேசு பேசு பேசு. என் பப்பி குட்டி பேசு, ஈ பேசு. எங்கள் பப்பி குட்டியை ஜாலியாக நல்லா இருக்கீங்களான்னு கேளு. எங்கள் பப்பி குட்டி பார்த்தீங்களா? ஆனால் வந்து மாதம் மாதம் ஒரு ஊசி போட்டு வந்துடுறேன். ஊசி போட்டு அது வந்து சிலது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் சில வாந்தி எடுத்துகிட்டு இருக்கும். அது எப்பமா ஏதாவது பண்ணும்போது நான் ஏதாவது உடம்பு சரியில்லை உடனே ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் பார்த்துங்க. ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு போய் ஊசியில் போட்டு வந்து அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு நாள் அதுக்கு பிறகு தூங்கே தூங்காது. சில நாள் தூங்கே தூங்காது, அப்படியே கத்திட்டே கிடக்கும். கத்திட்டு இருக்கும்போது எனக்கு வந்து என்ன எனக்கு மனசே கேட்காது. ஐயா பப்பி குட்டி ரொம்ப கத்துதே, என்ன காரணம்னு தெரியலையே. ஆனால் சில நாள் அப்படியே கவலையே படுத்து கிடக்கும். பப்பி குட்டி வாடியா, பப்பி குட்டி பாரு, எல்லாத்தையும் பாரு. ஐ எங்கள் பப்பி குட்டி, பப்பி குட்டி பாரு. ஏய் பப்பி குட்டி, பப்பி குட்டி மோ அப்படியே பாரு பாரு. பார்த்தீங்களா? ஆனால் சில நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்குங்களா, அதனால நான் அந்த சில நாள் சாப்பிடவே சாப்பிடாது. பாருங்கள் முன்னாடி பாருங்கள், எல்லாம் பாருங்கள். பப்பி குட்டி ஓடி ஓடியா வா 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 பாய் சொல்லு, எல்லாரும் பாய் சொல்லு. ஓடியா பப்பி குட்டி ஓடி ஓடியா. எங்கள் பப்பி குட்டி பாருங்கள். பப்பி குட்டி ஓடி ஓடி ஓடியா. பார்த்தீங்களா? அதனால் சிலாட்டி ஒன்றும் சாப்பிடாது. நான் வச்சு சாப்பிட தான் சாப்பிடுவோம். சிலவங்க அது வாங்குவாங்க, இது அது ஸ்பெஷல் ஸ்பெஷலாக போடுவாங்க. நான் அப்படி பண்ணுறதில்ல. நான் வந்து தயிர் சோறு தான் மெயினாக வைப்பேன். எல்லாம் நான் சாப்பிட்றது எல்லாம் சாப்பிட பார்த்துருங்க. ஆனால் சில முடியெல்லாம் நிறையாட்டு உருந்துட்டு முடி கழிஞ்சிட்டே இருந்தது. அதனால டாக்டர் சொன்னேன். டாக்டர் என்ன டாக்டர் இப்படி முடியெல்லாம் கழியுதுன்னு கேட்டதுக்கு அவங்க ஒரு ஊசி மாத்திரைலாம் கொடுத்தாங்க. கொடுத்தா அதுக்கு முடி கழியவே இல்லை. கழியெல்லாம் அதுக்கு பிறகு க்ளீன் ஆகிட்டு பார்த்துருங்க. அதுக்கு பிறகு உடம்பு சரியில்லாமல் சிலர் படுத்துருந்தேன். அதில் ஒரு மாதம் வரைக்கும் சரி என்ன உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்குதே என்னன்னு பார்க்க போனால் டாக்டர் கேட்டேன், சார் என்ன எங்கள் பப்பி வந்து ஒழுங்கு சாப்பிட மாட்டேக்கு, ஒழுங்கு சாப்பிட மாட்டேக்கு, அப்படியே படுத்து படுத்து ஒரு மாதிரி கத்திட்டே கிடக்குன்னு சொன்னேன். அவங்க டாக்டர் சொன்னாங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஊசி போட்டால் சரியாயிரும் அப்படின்னு ஒரு ஊசி போட்டாங்க. அது ஊசி போட்டுன்னு அடுத்த நாள் ரொம்ப சோகத்தில் ரொம்ப இதாக டல்லாக இருந்தது. அதுக்கு பிறகு அடுத்த நாள் சாப்பிட சாப்பிட நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா உடம்பும் நல்லா இதாகிட்டு அதுக்கு ஒரு மாதம் மாதம் ஏதாவது ஒரு உடம்பு ஏதாவது வாந்தி எடுத்துனா டக்குன்னு வந்து நான் நேராக ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவேன். அதே மாதிரி எந்த ஒரு ஏதாவது சரியாக சாப்பிடலன்னா நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரி கூட்டி போகிறது நல்லது. ஏன்னா வந்து ஒரு ஊசி போடுறது ஏதாவது டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். பார்த்து தான் நல்லது. பப்பி குட்டி பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு.
பப்பி குட்டி. ஆனால் வந்து சின்ன இதில் என்ன சேட்டை பண்ணிச்சு தெரியுமா அந்த பப்பி? எங்கள் பப்பி என்ன சேட்டை பண்ணிச்சு. ஆனால் இப்போ என்கிட்ட நல்லா பழகிட்டு இப்போ பேசாமல் கம்முன்னு படுத்து. இப்போ தான் சாப்பாடு வச்சேன். சாப்பாடு பாருங்க, தயிர் சாப்பாடு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? தயிர் சாப்பாடு. எங்கள் பப்பி அது கோவம் வரும். சிலவாட்டி கோவம் எப்படி வரும் தெரியுமா? அப்படியே கோவத்தில் நிற்கும். நானும் என் பப்பி ஐயோ இவ்வளோ கோவத்தில் இருக்க பற்றி இப்போ உங்களை முறைச்சி பார்க்க பாருங்க. ஏன் பப்பி குட்டி, பப்பி குட்டி பாரு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. பப்பி குட்டி இல்லை ஓடி ஓடி. எங்கள் பப்பி குட்டி பாருங்க எப்படி எல்லாம் அவனை கொலை. நான் சின்ன குட்டியை ஒரு ஆள் 10,000 ரூபா கொடுத்தேன். எனக்கு ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணவே இல்லை. எனக்கு 10,000 கொடுத்தா தான் ஆகணும்னு சொன்னாங்க. சரி சின்ன குட்டியில் பிடிச்சி நான் இப்போ வாங்கி இப்போ ஒரு வருஷம் மேலே ஆகிட்டு. ஆனால் ஒரு வருஷம் மேலே ஆகிட்டு நல்லா நான் சாப்பாடு வந்து எத்தனை நேரம் எதுனாலும் எவ்வளோ நாளும் வயிறு பீஸ் நான் வயிறு பீஸ் தான் என் பப்பிக்கு போட்டுருவேன். என் பப்பி எப்படினாலும் என்கிட்ட அப்படியே வாலாட்டி இருக்கும். இப்போ யார் வந்தாலும் உள்ளே விடவே கூடாது. நானும் கேட்ட இப்போ அவுத்து விட மாட்டேனே, அவுத்து விட்டா யாரும் கடிச்சு விடணும், யாரும் கடிச்சு விடணும் பயந்துன்னு கெட்டியே போட்டுருது. ஆனால் என்ன கொலை குளம் குலைக்கும் தெரியுமா? இந்த குலைக்கிறல எப்பா. பப்பி ஓடி ஓடி பப்பி பாரு, பப்பி குட்டி பாய் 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 பாய். ஐ பப்பி குட்டி பாருங்க, ஐ எப்படி வரைச்சி பார்க்க பாருங்க. ஐ பப்பி குட்டி பாய் சொல்லு, இல்லை பாய் சொல்லு, பாய் பப்பி குட்டி பாய் சொல்லு, பாய்னு சொல்லுங்க. என் பப்பி குட்டி பாய்னு சொல்லுங்க. ஐ முறைச்சி பார்க்குற மக்களே, ஐ எப்படி முறைச்சி பார்க்க பாருங்க. ஐ ஆ பாய். பப்பி குட்டி. ஆனால் கோவம் வந்துச்சுன்னு வச்சுருங்க, இவங்கள மாரி யாருக்கும் கோவம் வராது. ஆனால் பரவாயில்ல, கோவம் வந்தாலும் அது கோவத்தில் அப்படியே நம்ம சத்தம் போடாதுன்னு சொன்னால் அப்படியே சத்தம் பண்ணால் அப்படியே நின்றுக்கும். அதனால் ஏன் சொல்ல நல்லா கேட்கும். நான் வேற ஆள் சொன்னால் எங்கே கேட்க கேட்காது. ஆனால் எல்லாத்தையும் நல்லா சேட்டை பண்ணும். ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும் பாத்துங்க. நான் வந்தோன்னு இப்போ எனக்கு வாலாட்டே வரும், டக்கு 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 வாலாட்டே வரும். ஏய் பப்பி வந்துட்டியா அப்படின்ட்டு பப்பி உடனே பார்த்து நான் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவேன். ஏதாவது நான் சாப்பிட்றது ஏதாவது ஒன்று மனசு அப்படியே இதாக இருக்குமா, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து போடுவேன். அது என்ன மட்டும் விடவே விடாது. இப்போ கம்முன்னு படுத்துருக்கு. இப்போ சாப்பாடு போட்ட மாதிரி சாப்பாடு காமிக்க பாருங்க. சாப்பாடு தண்ணியெல்லாம் வச்சுருவேன். சாப்பாடு தயிர் சாப்பாடு தான் வைப்பேன். தயிர் சாப்பாடு பக்கத்தில் தண்ணி எப்பவுமே தேவைக்கு. அது இப்போ இன்னும் மிச்சம் வச்சிருக்கேன். சரி சாப்பிடல, அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருக்குது. நான் நல்லா நிறைய வச்சுருவேன், சட்டி நிறைய வச்சுருவேன். என் பப்பிக்கு இப்போ வச்சுட்டு நான் வந்து கிளம்பணும். அதனால தான் சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம், நம்ம பப்பி காமிப்போம் அப்படின்னு தான் பப்பி காமிச்சேன். பப்பி எப்படி பார்த்தீங்களா? ஹேய் பப்பி குட்டி பை என் குட்டி அப்படி பப்பின்னு. ஐயோ நான் சின்ன குட்டியில் கத்து கத்துன்னு புதுசாக 2-3 நாள் ஒரே சவுண்டு விட்டுட்டே இருந்துச்சு. ஐயோ நான் என்ன சமாளிக்க சமாளிச்சு அப்படியே அதுக்கப்புறம் இது 2-3 நாள் அப்படியே சத்தம் தான் போடணும்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்படி தான் 3 நாள் கத்தும், அதுக்கு பிறகு பழக பழக சரியாயிரும் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வந்து யாரையும் வீட்டுக்குள்ளே விடவே கூடாது, யாரும் வீட்டில் கூடாது. நான் வந்தால் மட்டும் ஹே வாலாட்டு வரோம், டக்கு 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 வாலாட்டு வரோம். பப்பி பப்பி நான் உடனே தூக்கி முடியல. சின்ன குட்டியில் தூக்க இப்போ தூக்க முடியல. இப்போ வெயிட் ஆகி அதிகமாகி போச்சு, அதனால் தூக்க முடியல. அதனால் இப்போ வந்து எங்கள் பப்பி வந்து எனக்கு அப்படி எனக்கு அந்த எதுனாலும் நான் அதை நான் எது சாப்பிட்றேனோ அதை நினச்சிட்டு வெளியே சாப்பிட்டாலும் அந்த பப்பிக்கு ஏதாவது ஒரு மிட்டாய்னாலும் சரி தான், எதுனாலும் சரி தான், நான் சாப்பிட்றத கொண்டு வந்துடுவேன். பப்பி பாரு பாரு பாரு, ஐ எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு பப்பி, பாய் சொல்லு.
ஆ பப்பி எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. ஆ பார்த்தீங்களா? ஆனால் முடி வந்து ஃபஸ்ட்டு உருந்துகிட்டே இருந்தது, உருந்துகிட்டே இருந்து அதுக்கு ஊசி போட்டேன், அதுக்கும் சரியாயிட்டு. அதுக்கு ரெண்டு அதுக்கும் சொன்னல உங்ககிட்ட முதல்ல சொன்னல, அது சரியாக சாப்பிடலன்னா சரி நான் நேராக டாக்டர் கூட்டி போயிடுவேன். சார் டாக்டர் சரியாக சாப்பிட முடியும் சொன்னால் அவங்க ஏதாவது ஊசி போடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு நாள் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் கரெக்டாக சாப்பிட ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. ஆனால் இதுக்கு மட்டும் கோவம் மட்டும் சரியான ஒரு பப்பி இப்போ பேசாமல் இருக்கும். உங்களை பாரு, கண்ணு மூடுது பாருங்க. ஐ பப்பி பார் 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 பப்பி குட்டி பாருங்க. ஹை ஹை பப்பி குட்டி பாருங்க எப்படி வருதுங்க. ஹே பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு அப்படி. அதனால் <clears throat> ஏதாவது ஒன்று பப்பிட்டு நான் பேசிகிட்டே இருப்பேன். ஆனால் சரி நான் இல்லைன்னா அப்படியே கத்திட்டே இருக்கும். ஓ ஓன்னு ஊழ விடும். அது ஊழ விடுங்க. அதுக்கு சொல்லுவாங்க நிறைய பேர் வீட்டில் சொல்கிறாங்க ஊழ விடுறது தப்புங்கிறாங்க. ஆனால் எங்கள் நாய் வந்து ஊழ விடுறது இல்லை, என்னைக்கா ஒரு நாள் ஊழ விடும். அந்த ஊழ விட்டாலும் அது வந்து ஆயின்னு சத்தம் போட்டால் அது பாட்டு கம்முன்னு கேட்டுக்கும். அதெல்லாம் இது வந்து ஊழ விடாது. அதனால் எங்கள் சில நாய் நிறைய நாய் நிறைய பப்பிங்கள், சாரி நாயின்னு சொல்லக்கூடாது, சாரி மன்னிச்சிடுங்க. சரி நிறைய பப்பிகள் சவுண்டு விட்றாங்க வீட்டில் ஆள் இல்லைன்னா. ஆனால் எங்கள் பப்பி ஒரு நாள் சவுண்டு விடுவோம். சவுண்டு விடணும் ஆன்னு ஏதாவது சத்தம் போட்டால் கம்முன்னு கேட்டுக்கும். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் வாங்க, என் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் என் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எல்லாரும் மக்கள் மீண்டும் மீண்டும் வரங்கன்னு அழைக்கிறோம். நன்றி நன்றி, விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோ போடுறோம், சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.